ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஊரில் நிலத்துல பூந்தோட்டம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். Welcome to Nadhi vlog. அதை மறந்துட்டேன் பாருங்கள், நம்மளுடைய சேனலில் பேரை சொல்கிறதுக்கு உங்ககிட்ட. Welcome to Nadhi vlog. வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் வந்து எங்களுக்கு வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வந்து காலையில் ஃபைவ் ஓ கிளாக்கே டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா வந்து பூந்தோட்டத்துலக்கு அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேருமே ஆள் இல்லை பூ பறிக்கிறதுக்கு. நான் அம்மா அப்பா ஹஸ்பண்ட் மூணு பேரும் போவாங்க, நான் வீட்டில் இருப்பேன் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக. இன்றைக்கி வந்து ரெண்டு பேருமே இல்லைங்களா, நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான் போய் பூ பறிக்கணும். அதனால் வெயிலில் நிற்க முடியாது அப்படின்றதுக்காக காலையிலே போயிடலான்ட்டு அஞ்சு மணிக்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு அந்த சன்ரைஸ் பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன் நான். அஞ்சு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பணும். நாங்கள் கிளம்பும் போது இருட்டாகவே இருந்தது. அங்கே போகிறதுக்குள்ளே லைட்டாக சன்ரைஸ் வர ஆரம்பிச்சுது. அதுக்குள்ளே வந்து ஒரு ரவுண்டு வேணா கிளைமேட் வந்து நல்லா இருந்ததுங்களா, சரி ஒரு ரவுண்டு வீடியோ கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றிட்டு வந்திருந்தேன் நான். இது வந்து செடி பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாகவே வந்து இந்த கவாத்து பண்ணி விடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பூ பூத்து முடிச்சதுக்கப்புறமா அந்த மாதிரி கட் பண்ணி விட்டாங்க. ஃபுல்லாகவே கட் பண்ணி விடுவாங்க. கட் பண்ணி விடும்போது பார்த்திங்கனாக்கா பாதி தான் வந்து கட் பண்ணி பாதி ஒரு டைம் பாதி ஒரு டைம் கட் பண்ணாங்கன்னா பூ வந்து எல்லாமே ஒரே டைம் வராமல் இருக்கும், நமக்கும் பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இப்போ தான் உழுது வச்சுருக்காங்க, பக்கத்து நிலத்துல உழுது வச்சுருக்காங்கன்னு அன்றைக்கி காமிச்சோம் இல்லைங்களா ஷார்ட்ஸில் ஒரு காக்கா வீடியோ போட்டிருந்தேனே, அதில் அங்கே வந்து இந்த இதில் வந்து தண்ணி பாய்ஞ்சிட்டு இருந்தது நம்ம பூந்தோட்டத்தில். அந்த சின்ன செடி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு சிக்ஸ் மந்த் பேக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து தண்ணி பாய்ஞ்சிட்டு இருந்தது. அதனால் சரி அதை போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நான் அப்படியே போயிட்டே இருந்தேன். நான் ஃபோன் ஆன் பண்ணிவிட்டு கேமரா ஆன் பண்ணிவிட்டு போயிட்டே இருந்தேன். அது பார்த்திங்கன்னா தண்ணி வந்துட்டுருக்கு. சரி கால் வைக்க முடியுமா என்னன்னு தெரியல அதில். அப்புறம் வந்து பழைய சாமந்தி ஒன்று நட்டிருந்தோம் பார்த்திங்களா, அதுவும் வந்து ஃபுல்லாக காஞ்சி போயிருந்தது. அதுக்கப்புறமா பார்த்திங்கனாக்கா சரி அது தண்ணி வந்து இன்னும் ஃபுல்லாக வரல, இப்போ தான் தண்ணி ஊற்றிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான். வந்துட்டு இது ஃபுல்லாகவே கவர் பண்ணலாம் அப்படின்ட்டு போட்டேன் பாருங்கள். சூப்பராக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். காலையில் என் ஹஸ்பண்ட் போயிட்டுருக்காரு, தண்ணி பாஞ்சுதா இல்லையா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டுருக்காரு அந்த இடத்துக்கு. நான் போயிட்டு பாதியில் திரும்பி வந்துட்டேன் நான். வந்துட்டு சரி அந்த வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு போட்டேன் நான். சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கே. இதெல்லாம் வந்து முன்னாடி கட் பண்ணது. முன்னாடி என்னாக்கா ஒரு ஒரு ஜான்வரி நினைக்கிறேன், ஆமாம் ஜான்வரியில் த்ரீ டு ஃபோர் மந்த் பேக்கில் கட் பண்ணது. இது சூப்பராக வந்திருக்கு. இதிலெல்லாம் பூ இன்னும் பாதி, அதில் பாதி பார்த்திங்கனாக்கா இப்போ தான் கட் பண்ணாங்க. ஒரு டூ மந்த் கேப்பில் தான் கட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதுலேயும் இப்போ மொட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுலேயும் இதில் வந்து அதிகமாக வருது, அதில் வந்து கம்மியாக வருது. ஒரே ந ஒரே கொல்லியில் தாங்க இருக்கும், ஒரே நிலத்துல தான் இருக்கும். நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. வயலுன்னு சொல்லுவாங்க, நிலம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ தான் கட் பண்ணது, ஒரு டூ மந்த் பேக்கு தான். இதில் வந்து இப்போ தான் மொட்டு வர ஆரம்பிச்சிருக்கு.
இதில் இந்த இந்த இதுலேருந்து பார்த்திங்கனாக்கா மொட்டு இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இப்போ பூத்துட்ருக்கிறது, பூ வந்துட்டுருக்கு அதில். சரி இதை வந்து ஒரு ரவுண்ட் அப்படியே கவர் பண்ணிவிட்டு அந்த நிலத்துக்கு போவோங்க, அங்கே போயிட்டு பார்க்கலாம், சூப்பராக இருக்குது அந்த வியூ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன் நான். அது வேறு சன்ரைஸ் வேறு சூப்பராக இருக்குங்களா, அதை அதை வேறு எடுக்கிறதுக்கு இன்னும் ஆசையாக இருந்துச்சு எனக்கு அந்த சன்ரைஸ் வியூ எடுக்கிறதுக்கு. அப்போ தான் வந்துட்டுருக்கு. ஏன்னா அது வந்து எங்கள் நிலத்து பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மேலே வந்ததுன்னா க கேமராவில் அவ்வளவும் கிளியராக தெரியவே தெரியாது. அந்த பிரைட்னஸ் தாங்க ஃபுல்லாக தெரியும். சன்ரைஸ் எனக்கு எடுக்கணும்னு ஆசையாக இருக்கும், எடுக்கவே முடியாது. மோட்ரு சுவிட்ச் போடுற இடத்துல லைட்டு போட்டு வச்சுருக்காங்க. எனக்கும் நான் வந்து ரெண்டு மூணு நாளாகவே ட்ரை பண்ணாத அந்த சன்ரைஸ் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணணும் அப்படின்ட்டு, அது என்னால் எடுக்கவே முடியல. அது அது வந்து பார்த்திங்கன்னா மறைச்சிடுது. போயிட்டு தண்ணி பார்த்துட்டு வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து பூ பறிக்கிறதுக்கு தயாராகிட்டுருக்காரு. ஏன்னா பேக்கெல்லாம் கட்டிட்டு தானே பறிப்பாங்க, அதனால் பூ பறிக்கிறதுக்கு. சரி இன்றைக்கி வந்து எங்களோட டியூட்டி தான். இன்றைக்கி வேறு ஒன்றும் ஸ்பெஷல் டேலாம் கிடையாது. இன்றைக்கி காலையில் எத்தனை மணி வரைக்கும் ஆகுதுன்னு தெரியாது பூ பறித்து முடிக்கிறதுக்கு. பூ பறித்து முடிச்சுட்டு நானும் என் ஹஸ்பண்ட் தான் எடுத்துகிட்டு போனோம். ஏன்னா நேற்று வந்து அப்பா இருந்தார், ஒரு எயிட் தேர்ட்டி போல் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து நாங்கள் மட்டும்தான். சரி இது வந்து தண்ணி பாஞ்சிட்ருக்கு, சரி ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அதுலேயும் போயிட்டேன் நான். பாதி வரைக்கும் போயிட்டேன். தண்ணி வந்துருச்சு. எங்கே வழுக்க வழுக்க போதோ, நமக்கு பழக்கம் இல்லை இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் இங்கேருந்தே எடுத்தேன் நான். கிட்ட கூட போகல நான், இங்கேருந்தே எடுத்தேன். இங்கேருந்து எடுத்துகிட்டு சரி தண்ணியை வந்து இந்த லாஸ்ட்டில் தான் த பழுப்பு வச்சுருக்காங்க தண்ணி ஊற்றுறதுக்கு. ஏன்னா வெயில் சீசன் தானே, ஃபுல்லாக தேங்கி வரணும், அது லேட் ஆகும். மழை சீசன்னா சீக்கிரம் வந்துடும், வெயில் சீசன் வந்து ஃபுல்லாக தேங்கி வரத்துக்கு லேட் ஆகும் அது. அதனால் அங்கேருந்து பொறுமையாக வரட்டும், அதுக்குள்ளே நம்ம போயிட்டு பூ பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி வெண்டைக்காய் செடியெல்லாம் நமக்குன்னு இருந்தாங்க. அதில் ரெண்டு மூணு காய் வேறு இருந்துச்சு கத்திரிக்காய். சரி கத்திரிக்காய் கிள்ளிட்டு வந்துட்டு காரக்குழம்பு வைப்போம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காவை கிள்ளிட்டு வந்துட்டேன் நான் இன்றைக்கி. கிள்ளிட்டு வந்துட்டு சரி பூ பறிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பப்பாளியும் தென்னையும் இருந்து தென்னை மரமும் இருக்கு இல்லைங்களா, அதில் பப்பாளி வந்து ஒரு பழம் இருந்துச்சு. அதை கட் பண்ணிவிட்டு தென்னை மரத்தில் வந்து இளநீ வந்து எடை எடுத்து இளநியை கட் பண்ணிட்டோம். சரி ஒரு ரெண்டு இளநீ கட் பண்ணி அங்கேயே குடிச்சிட்டு, ஏன்னா வெயில் பத்து மணி ஆகிடுச்சு பூ பறித்து முடிக்கிறதுக்கு. அதனால் ஒரு ரெண்டு இளநீ அங்கேயே கட் பண்ணி குடிச்சிட்டு, பசியோட முடியாது இல்லைங்களா, அதனால் அங்கேயே கட் பண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நானும் அவரும் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி கிளம்பும்போது பார்த்திங்கனாக்கா இந்த ப கொய்யா மரத்தில் கொய்யாக்காய் இருந்த மாதிரி இருந்தது காய். அந்த கொய்யாக்காவும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு அந்த பப்பாளி ஒன்றே ஒன்று பழுத்துருக்கு பாருங்கள். அப்படியே திரும்பும்போது பார்த்திங்கன்னா அந்த கொக்குங்கெல்லாம் தண்ணி பாய்ச்சணும் இல்லைங்களா, அந்த நிலத்துல ஃபுல்லாக தேங்கி இருந்ததுல அந்த தண்ணிக்காக அந்த கொக்குங்க வந்திருக்குங்க. அதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது அந்த கொக்குங்களை கொக்குங்களை பார்க்கறதுக்கு. சரி நம்ம வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போயிட்டுருக்கேன். அது என்னடானாக்கா ஒவ்வொன்றா பறக்க ஆரம்பிச்சிச்சு. சரி என்ன எங்கே இன்னும் பறந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகாமல் தூரமாக இருந்து எடுத்து தூரமாக இருந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அன்னத்துக்கே டைம் ஆயிடுச்சு. இதை பாருங்கள், சூப்பராக பறக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய இருந்தது வேறு, ஏதோ ஒன்று ரெண்டுனா கூட நமக்கு வந்து இதுவாகிடும். நிறைய இருந்தது. அதுக்குள்ளே என் ஹஸ்பண்ட் கத்திட்டே இருந்தார், வா டைம் ஆகுது வீட்டுக்கு போகணும் அப்படின்ட்டு. Okay friends, bye.